Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம வள்ளி வேலன் சீரியலில் என்னாச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன்றைக்கான எபிசோடில் என்னாச்சுன்னா, வள்ளி வச்ச பொங்கல் வந்து பொங்கி எல்லாருமே ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அதை சாமிக்கு வச்சு படையலை போட்டு படைச்சிட்ருக்காங்க. அப்போ வந்து பரவாயில்லையே, வள்ளி வந்துட்டு சூப்பராக சமைச்சிருக்கா போல், முத முதல்ல வந்து செஞ்சிருக்கா பொங்கல், அதுவும் சாமிக்கு படைச்சிருக்கோம், எவ்வளோ நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லி வள்ளியோட சித்திலாம் அவங்கள பாராட்டிகிட்டு இருக்காங்க. அப்புறம் பூஜையெல்லாம் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் அவங்க அத்தை வந்துட்டு எல்லாம் புகழ்ந்ததெல்லாம் போதும், பொங்கல் எடுத்து எல்லாருக்கும் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் கப்பில் போட்டு கொடுக்குறாங்க. அதை வந்துட்டு ரத்னம் வாங்குறப்போ வள்ளி வந்து பார்த்துட்டே இருக்காங்க, அப்பா சாப்பிட்ருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கிட்டேயும் வேண்டிக்கிறாங்க. நான் முத முதல்ல சமைச்சிருக்கேன், அதுவும் என் அப்பாவே சாப்பிட்றாரு, எனக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது, இந்த சந்தோஷம் என்றைக்கும் நிலச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிகிட்டே இருக்காங்க. அவங்க அத்தை வந்துட்டு அவன் அதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டே இருக்காங்க. ஆனால் அவர் வந்து சாப்பிட்றாரு. ஒரு வாய் எடுத்து வச்சோடனே அவருக்கு ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கா. ஆனால் அதை அவர் வெளிக்காட்டிக்கல. எல்லாருமே சாப்பிட்டுட்டே இருக்காங்க. பரவாயில்ல வள்ளி, பல வருஷமாக சமைச்ச மாதிரி ரொம்பவுமே டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் சமைச்சிருக்க அப்படின்னு சொல்லி அவங்க சித்தியெல்லாம் பாராட்டிகிட்டு இருக்காங்க. போதும் போதும் எல்லாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களா. அதோட அந்த சீன் கட் ஆகுது. அடுத்து என்ன ஆகுதுன்னா, அவர் வந்துட்டு எல்லாருக்கிட்டையும் பேசிகிட்டு இருக்கச்ச ரத்னம் கிட்ட அந்த ஊர் பெரியவங்களாம் வந்து பேசுகிறாங்க. பரவாயில்லைங்க ஐயா, நீங்கள் எவ்வளோ பெரிய இடத்துல இருந்தாலும் உங்கள் அப்பா மாதிரியே வருஷத்துக்கு ஒரு முறை குலதெய்வம் கோயில் போகணுன்னு வந்து போகிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களா. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அவங்க அத்தை வந்துட்டு ரத்னம் வாப்பா, இங்கே வந்து குறி சொல்லுவாங்க, அதை கேட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி குடும்பத்தோட எல்லாரையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ பூசாரி வந்து சாமி வந்து ஆடிட்டு இருக்காரு. ஒவ்வொருத்தராக அந்த ஊரில் இருக்கவங்களாம் அருள்வாக்கு கேட்டு போயிட்டு இருக்காங்க. அப்புறம் ரத்னம் வந்து நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி கிட்ட போகிறாரு. அப்போ வந்துட்டு உடனே ரத்னமோட அக்கா இருக்காங்களே, அவங்க பையனும் அவங்களும் பேசிக்கிறாங்க. என்னம்மா நீ அறிவு இல்லாமல் இங்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்து நிற்க வச்சிருக்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. டிடி நீ வேற, இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குடா, இப்போ பாரு பூசாரி சொல்கிறது கேட்டு நீ ஏன் ஷாக் ஆக போகிற அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. நான் என்ன ஷாக் ஆக போகிறேன், அப்படி என்ன நடக்க போகுது, பார்த்துட்டு தானே இருக்க போகிற, பாரு பாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களா. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, ரத்னம் வந்து குறி கேட்கும்போது அவர் என்ன பூசாரி என்ன சொல்லிடுறாருன்னா, உனக்கு வந்து இதுக்கப்புறம் சோதனை காலம், இந்த வேலைனால உனக்கு நிறைய பிரச்சனை வரப்போகுது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது கேட்டதோ வேலனுக்கு அப்புறம் அவங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு ரொம்பவுமே ஷாக்கிங் ஆகிடுது. ரத்னமால் அதை நம்பவே முடியல. அதுக்கப்புறம் வேலன் வந்து அழுதுகிட்டே அங்கேருந்து போயிடுறாரு. உடனே அவங்க அக்கா வந்துட்டு இங்கேருந்து நீ இப்போ போகக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லி அவங்க தம்பி ரத்னமாக ஹோல்ட் பண்ணுறாங்க. நீங்கள் இங்கே இரு, நம்ம வந்து நம்ம குடும்பம் குறி கேட்குற வரைக்கும் நீங்கள் வந்து போகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் ஒவ்வொருத்தராக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. வேலன் வந்துட்டு இதை நினச்சிட்டே போயிட்டு தனியாக நின்று அழுதுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்னடா இது இந்த மாதிரி சொல்லிட்டாங்க, இதுக்கப்புறம் நம்ம ஐயா கூட இருக்கக்கூடாது, நம்மளால நம்ம ஐயாவுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி மைண்டில் யோசிச்சுக்கிட்டே இருக்காரா. அந்த சமயம் ரத்னவேல் பாண்டியன் அவர் வந்து அங்கே வராரு. வேலன் கிட்ட என்னடா என் தனியாக நின்று என்னடா யோசிச்சுட்டு இருக்க, ஐயா நான் இங்கே இல்லை ஐயா, இதுக்கப்புறம் நான் உங்க கூட இல்லை, நான் போயிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா பேசிகிட்டு இருக்க நீ, இன்னும் நீ அதே மனசில் நினச்சிட்டு இருக்கியா, நீ இல்லைன்னா எனக்கு எதுவுமே கிடையாது, என்னால் ரெண்டு கை இல்லாமல் கால் இல்லாமல் கூட இருக்க முடியும், ஆனால் நீ இல்லாமல் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லையா நீங்கள் எனக்கு சாமி மாதிரி, உங்களுக்கு ஏதாவது என்னால் பிரச்சனை அப்படின்னா நான் எப்படி உங்கள் கூட இருக்க முடியும், நான் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ தானடா சொன்னேன் நான் சாமி மாதிரின்ட்டு, சாமி என்ன சொல்லுதோ அதை தான்டா கேட்கணும், நீ இல்லைன்னா என்னால் இருக்க முடியாது, நீ என்னை விட்டு போகக்கூடாதுன்னு சொல்லி ஹக்லாம் பண்ணுறாரு. பண்ணிட்டு இங்கேருந்து நீ போகணும்லாம் நினைக்கவே நினைக்காத அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காரா. இதுக்கிடையில் அவங்க அத்தையை காட்டுறாங்க. அவங்க வந்து பூசாரி கிட்ட வந்து காசு கொடுக்குறேன்னு சொல்லி அந்த மாதிரிலாம் பேசியிருக்காங்க போல். அவங்க வந்து காசு கொடுக்குறாங்க பூசாரி கிட்ட. அதுக்கு வந்துட்டு இல்லைம்மா வேண்டாம்மா, என்ன பூசாரி சொல்கிறீங்க, எதுக்கு வேண்டான்னு சொல்கிறீங்க, நீங்கள் வந்து என்கிட்ட பொய் தான் சொல்ல சொன்னீங்க, வேலன் இருந்தால் இந்த மாதிரிலாம் ஆகும்னு சொல்லிட்டேன். ஆனால் நிஜமாலேயுமே வேலன் அவர் கூட இருந்தால் அவருக்கு சோதனை காலம் தான், இது வந்து ஆத்தாவாக வந்து சொன்னது, அதனால எனக்கு காசு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அப்போ வந்து அவங்க அவங்க பையன்கிட்ட சொல்கிறாங்க, என்னம்மா இது, நாம ஒன்று நினச்சா அப்படி நடக்குது, அதுதான்டா கரெக்டு, சாமி ஒன்று நினைக்குது, இப்போ வந்து நம்ம வேலன் வந்து அவன்கிட்ட இருந்து பிரிக்கவே கூடாது, அந்த சாமி வந்து வேறு லெவலில் ட்விஸ்ட்டு வைக்கும், நம்ம சேர்த்தே வைக்கணும், அப்போ தான் பர்மனெண்ட்டாக வேலனையும் அவனையும் பிரிக்க முடியும் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே வந்துட்டு இவர் அழுதுகிட்டே, நீ போகக்கூடாது வேலை, நீ என்னை விட்டு போகக்கூடாது, நீ இல்லைன்னா என்னால் கண்டிப்பாக இருக்க முடியாது அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்பவுமே சென்டிமெண்ட்டாக பேசிகிட்டு இருக்காரு. இல்லையா என்னால் உங்கள் கூட இருக்க முடியும்னு தோணலை, நான் இருந்தால் உங்களுக்கு பிரச்சனைன்னு தெரிஞ்சு என்னால் எப்படி இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லி, இந்த மாதிரிலாம் லூஸ் மாதிரிலாம் பேசாத அப்படி இப்படின்னு சொல்லி எப்படி எப்படியோ கன்வின்ஸ் பண்ணிவிட்டு அங்கேருந்து போகிறாரா. வேலன் வந்து அதை பற்றியே யோசிச்சுட்டு இருக்காரு, நம்ம எப்படி இங்கே இருக்கிறது, நம்ம இருக்கக்கூடாது, நம்மளால ஐயாக்கு கஷ்டம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவரை விட்டுட்டும் போக முடியாதுன்னு சொல்லி இது மாதிரியே யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு சைடில் நின்று வள்ளியும் வேலன் என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. இவங்களை காமிச்சிட்டு இந்த சீரியலே முடிச்சிட்டாங்க. நாளைக்கு என்ன நடக்கும்ன்றதை நாளைக்கு நம்ம சேனல் ரிவ்யூ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.